இங்கே பாருங்க, திரும்பி பாருங்க. எதுதா? இல்லை இல்லை, அது ஆமாம் ஆமாம். எங்க பாருங்க பாருங்க. ஹாய் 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 சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லுங்க. வெளியே ஹாய் சொல்லுங்க. ஹாய். வண்டி ஓட்ட போகிறேன் நான் இப்போ. நண்பர்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வண்டி ஓட்ட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்போ வண்டி ஓட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். டவல் ஓடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஒல்லியன், இந்த வண்டி ஓட்டு. வா வா, வண்டி ஓட்டி காட்டு எல்லாருக்கும். ஃபஸ்ட்டு கியர் எப்படி போடணும் ஃப்ரெண்ட்ஸ்? இப்படி தான் முறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. Key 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 horn அடிங்க. Key key அப்படி பண்ண கத்தணும். கீ கீ அப்படி கத்தக்கூடாது. Key key அதெல்லாம் தொடக்கூடாது, கை கீறிடும். ம் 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 வண்டி ஓட்டுங்க, வண்டி ஓட்டுங்க. என்ன பண்ணுறீங்க? வண்டி இப்பெல்லாம் துடைக்கக்கூடாது, காலையில் துடைச்சிட்டு ஏற்றணும், அவ்வளோதான். நான் ஓட்டுங்க. இங்கே பாருங்க, ஏ இங்கே பாரு, வீடியோ எடுக்கிறாங்க பாரு அப்பா. இங்கே பாரு, இங்கே பாரு, வண்டி ஓட்டி காட்டுங்க. யார் அது பின்னாடி உக்காந்து இருக்கிறீங்க? எத்தனை பேர் இருக்கிறீங்க? போலாமா? போலாமா?